வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்ற தகவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே புரியும். ஸோ நீங்கள் எதை பற்றி நெல் ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 வெளியிடப்பட்ட டாப் 3 நெல் ரகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் அருகாமையில் நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அப்படி பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போடுவேன். ஸோ டாப் 3 நெல் ரகங்களில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வீதமாகவும் ப்ளஸ் மகசூல் வீதமாகவும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பருவத்துக்கு ஏற்ற ரகமாகவும் தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கூடிய தாளடிகளுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பின் சம்பான்னு சொல்லுவாங்க, நவரை பட்டம்னு சொல்லுவாங்க. அதற்கு ஏற்ற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 நெல் ரகங்களும். மூன்றாவதாக இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ அரச் 5ன்னு சொல்லக்கூடியது. இதனோட வயது பார்த்தீங்கன்னா ஒரு 120 நாள்லேருந்து ஒரு 125 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாமல் மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 2500 கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் எடுக்கலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மகசூல்னு நான் சொல்வேன். ஸோ வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டை நெல் ரகங்க. அது பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வளராது, கொஞ்சம் குட்டமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கர் நீங்கள் நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இது பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் விதைங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோஆர்ஹெச் 5ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். நடவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆள் மூலமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலமாகவும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். ஸோ இது மூன்றுக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோஆர்ஹெச் 5ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இது பார்த்தீங்கன்னா வந்த காலங்களில் மக்கள் இடையில் ரொம்ப வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோஆர்ஹெச். ஸோ இரண்டாவதா நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ 56. இதுவும் தமிழக வேளாண்மை வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம் தான். இது பார்த்தீங்கன்னா கோவையில் கண்டுபிடிச்ச ஒரு நெல் ரகங்க. இதனோட வயது பார்த்தீங்கன்னா 125 நாள்ல இருந்து ஒரு 130 நாள் வரைக்கும் உங்களுக்கு வயசு வரும். இதனோட ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட சன்ன ரக அரிசியே கொண்டதுங்க. இது பாஸ்மதி அரிசி போல நீட்டா இருக்கும். ஸோ அதனால நீண்ட சன்ன ரக அரிசியா இருக்குங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மகசூல் பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2600 கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 120 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 130 சென்டிமீட்டர் வளரக்கூடிய தன்மையுடையதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர வளர்ச்சின்னு கூட சொல்லலாங்க.
விதை நெல் ஒரு ஏக்கருக்கு நடவு செய்யறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும், நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் சீடுங்க. ஹைப்ரிட்னாவே உங்களுக்கு 20 கிலோ வந்து ரொம்பவே அதிகம். ஸோ 20 கிலோ இருந்தாவே நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். ஸோ நடவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஷின் நடவு செய்யலாம், ஆள் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாங்க. இது மூன்றுத்துக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோ 58ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. அடுத்தபடியாக பார்க்க போகிறது KKL 4ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் வயது பார்த்தீங்கன்னா 115 நாள் டு 120 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்ததுங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2700 கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு கிடைக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்டை ரக வளர்ச்சியாக தாங்க இது இருக்கும். விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும், நீங்கள் நடவு செஞ்சிடலாம். ஸோ ஆள் நடவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்யலாம், மிஷின் நடவும் செய்யலாம், விதைப்பு நெல்லும் செய்யலாங்க நீங்கள். இது பார்த்தீங்கன்னா கேன்னு சொல்லக்கூடியது காரைக்கால் வந்து வேளாண்மை பட்ட வெளியிட்ட நெல் ரகங்க இந்த நெல் ரகம். இது பார்த்தீங்கன்னா காணொலி மூலமே பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்ட நெல் ரகம் தாங்க இந்த KKLன்னு சொல்லக்கூடிய காரைக்கால் நெல் ரகங்க. இது பார்த்தீங்கன்னா மகசூலவே ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீர்பிடிப்பு பகுதியிலும் ஒரு 10 நாள் வரைக்கும் நீர் ஃபுல்லாவே தேங்கி இருந்துச்சுன்னா கூட ஒண்ணுமே ஆகாதுங்க இந்த நெல். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு நெல் ரகம் தாங்க இந்த நெல் ரகம் KKL 4ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். ஸோ நீர்பிடிப்பு பகுதியில் தாராளமாக நீங்கள் பயிர் பண்ணலாம், உங்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் ஆகாது. நீர்பிடிப்பை தாங்கி வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா அந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. ஸோ நீர்பிடிப்பு பகுதியில் இருக்க விவசாயிகள் கண்டிப்பாக அந்த நெல் வாங்கி பயன்படுத்தி பாருங்க. ரைஸ் பிளான்ட் க்ரோத் ஸ்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முளைப்பிலிருந்து அறுவடை வரைக்கும் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்குங்க. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பயனுள்ளதாக இருக்கும். நவரை பட்டத்திற்கு ஏற்ற 5 நெல் ரகங்களை நான் பட்டியலிட்டிருக்கேங்க. ஸோ அந்த நெல் ரகத்தை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புரிதல் கிடைக்கும். அதிக மகசூல் தரும் ட்ரம் சீடர் முறையில், அதாவது நேரடி நெல் விதைப்பு பண்ணணும், ஸோ எப்படி பண்ண தெரியல, ஸோ எதனாச்சும் இன்ஸ் கிடைச்சா நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம் சீடரில் எப்படி விதைக்கலாம், களை மேலாண்மை, உர மேலாண்மை, இதை பற்றி வீடியோ தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் பயிரில் பார்த்தீங்கன்னா தூர்வெடிக்கும் பருவம் எந்த காலங்களில் ஸ்டார்ட் ஆகும், எந்த காலங்களில் முடிவு அடையும்னு சொல்லிட்டு டவுட் இருக்கா, அதுக்கு பார்த்தீங்கன்னா வெப்சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் உங்களுக்கு உர மேலாண்மையில டவுட் இருக்கு. ஸோ உர மேலாண்மையில எந்த காலங்களில் உரம் கொடுக்கணும், எந்த காலங்களில் நுண்ணூட்ட கலவை கொடுக்கணும், எந்த காலங்களில் யூமிக் ஆசிட் கொடுக்கணும், எந்த காலங்களில் வேம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையா? ஸோ இந்த ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. கூடவே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு, எதனா சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பொறுமை காத்து என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் இணையணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம இணைஞ்சிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் தகவல் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின்ன்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாச்சும் பர்சனலாக ஏதாச்சும் டவுட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நான் உங்களுக்கு அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் அதையும் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you, bye, tata.